என்னங்க என்னங்க எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்க?
எதுக்கு கூப்பிட்டனா? நம்ம ஊர்ல இருந்து இங்க வந்து நாலு நாள் ஆச்சு தெரியும்ல?
ஆமாங்க, நான் என்ன அஞ்சு நாள் ஆச்சுன்னு சொன்னேன்? எங்கேயாச்சும் ஊருக்கு வந்தா நிம்மதியா இருந்துட்டு போலாம்ல. இப்படி நாள் கணக்குல வேற எண்ணிட்டு கிடப்பீங்களாக்கா?
எப்படி என்ன நக்கலா? இங்க பாரு, கம்பெனில நாலு நாள் லீவு தான் நான் கேட்டிருக்கேன். அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டேன். எவனுக்குமே நாலு நாள் லீவுல தொடர்ந்து கொடுக்கவே மாட்டாங்க. நான் லீவு போடாம போனதுனால ஏதோ அவசரம்னு சொன்னதுனாலதான் நான் எனக்கு இந்த நாலு நாள் லீவே கொடுத்தாங்க. இல்லாட்டி கண்டிப்பா கொடுத்துருக்க மாட்டாங்க இந்த லீவ் எல்லாம். ஒழுங்கா ஊருக்கு கிளம்பி போவோம்.
ஊருக்கா? என்னங்க என்னங்க அதுக்குள்ள போலான்றீங்க? அத பூமாரிக்கு பள்ளிக்கூடம் லீவு தானே?
அவளுக்கு பள்ளிக்கூடம் லீவுனா அதுக்குன்னு ரெண்டு மாசத்துக்கு இங்கே இருக்க முடியுமா? நாலு நாள் லீவுனா நாலு நாள் லீவு முடிஞ்சு அஞ்சாறு நாள் ஆபீஸ்க்கு போயிடணும் பாத்துக்க. இல்லாட்டி சம்பளம் டபுளா கட் பண்ணுவாங்க. பரவாயில்லையா? அங்க அம்மா வேற சாப்பிட்டாங்களா செஞ்சாங்களா எதுவும் தெரியல. இங்க இருந்து போன போட்டு பேசுறதுக்கும் வசதி இல்ல. என்ன பாரு, ஒழுங்கா ஊருக்கு கிளம்புறா நீ. ஏதோ நீ ஆசைப்பட்டியான்னு வந்தா நாலு நாள் இருந்துட்டல, இதுக்கு மேல இன்னும் இங்க எப்படி இருக்க முடியும்னு சொல்லு. உனக்கு வேணும்னா நீ இங்க இரு, நான் வேணா ஊருக்கு கிளம்புறேன்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? நீங்க இல்லாம நான் மட்டும் எப்படி இங்க ஒண்டியா இருக்க முடியும்? இன்னும் அண்ணன் வீட்டுக்கு வேற போய் பார்க்கல.
அண்ணனா அவன்லாம் ஒரு ஆளா அவன் வீட்டுக்கு வாங்கி போனோமா? இதான் பாரு, உன் வளகாப்புக்கு வந்துட்டு சொல்லிக்க மாதிரி சொல்லாம ஊரை விட்டு வந்தவன் தானே உன் அண்ணங்காரன். நாம இங்க வந்து நாலு நாள் ஆகுது, என்ன ஏதுன்னு கூட வந்து எட்டி பார்க்கல. உங்க அப்பா அம்மாக்கும் உன் அண்ணங்காரனுக்கும் ஆயிரம் சண்டை இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு கூட குழந்தை பொறப்பு கூட வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. நீ அவங்க வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுத, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உனக்கு போகணும்னு ஆசைப்பட்டா கூட நீ போய் பாத்துக்க, நாளை வரமாட்டேன். இன்னைக்கே பஸ் பிடிச்சி ஊருக்கு போனதே பொழுது விடுறதுக்குள்ள நம்ம ஊருக்கு போய் சேர முடியும். காலையில எந்திரிச்சு கூட நான் காலையில சாப்பிட்டு கூட ஆபீஸுக்கு போயிடுவோம்ல. உனக்கு இருக்கணும்னு ஆசை இருந்தா நீ இரு, நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். ஆனா இதுக்கு மேல என்னால லீவ் போட்டு இங்க இருக்க முடியாது. அங்க அம்மா வர வீட்டுல ஒண்டியா விட்டுட்டு வந்துட்டோம். அவங்க நிலைமை பத்தி யோசனை பண்ணி பாத்தியா?
உங்க அம்மா ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல. அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு சாப்பிடறதுக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும்ல. கையை காலம் நல்லா தானே கிடக்கு. ஒரு வாரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்களோ? இருந்து இருந்துட்டோம், இன்னும் ஒரு மூணு நாள் போல இருந்துட்டு போயிடுவோமே.
சொன்னது மூணு நாளா? போதும் போதும். இந்த மாசம் மாதிரி சம்பளம் முடிச்சா வாங்கலாம்னு பார்த்தேன். ஆனா அது கூட வாங்க முடியாது போல. முக்காவாசி சம்பளம் லீவ்ல போயிடும் போல இருக்கே நீ சொல்றது பார்த்தா.
ஏங்க இப்படி பேசுறீங்க? நான் நம்மளே வருஷத்துக்கு ஒரு முறை தான் இங்க வந்துருவோம். ஒரு நாலு நாள் போல இருந்துட்டு போலாம்ல. அப்பா அம்மாவும் அதுதானே ஆசைப்படுவாங்க.
எம்மா ராணி, உனக்கு இருக்கணும்னு ஆசைப்பட்ட இரு, நான் வேண்டாம்னு சொல்லல. நான் தானே ஊருக்கு போறேன்னு சொல்றேன். உனக்கு எப்ப வரணும்னு சொல்லுது உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு அங்க வந்து சேரு. இந்தா பாரு, இந்த நாலு நாள் லீவுக்கே நான் எவன் அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சினேன் தெரியுமா? அதுல உனக்கு சொன்னா தெரிய போகுது. இன்னும் குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் லீவ் எடுக்கணும். இதுக்கெல்லாம் செலவெல்லாம் சமாளிக்க வேண்டாமா? ஓட்டி கீட்டி பார்த்தா தானே ஏதாச்சும் வந்து காசு வரும். ஒழுங்கா நான் சொல்றது கேளு. ஊருக்கு வர மாதிரி இருந்தா வா, இல்லாட்டி நீ இங்கிருந்து உங்க அப்பா அம்மா கூட்டிக்கிட்டு வந்து சேரு. நான் ஊருக்கு போய் வேலையை பாக்குறேன், சரியா?
ஒரு முடிவோடு தான் இருக்கீங்க. இதுக்கு மேல நான் சொன்னா மட்டும் உங்க முடிவு மாத்துவா போறீங்க? உங்க விருப்பம். ஆனா ஒண்ணு, நீங்க இல்லாம நான் மட்டும் இங்க எப்படி இருக்கிறது? அப்பா அம்மாவும் திட்ட தான் செய்வாங்க. பேசாம நானும் உங்களோட வந்துடுறேன். வேற என்ன பண்றது? வாங்க.
வீட்டுல இருக்கிற இவளே ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிறா. வெளியே வேலைக்கு போற எனக்கு தானே தெரியும் எவ்வளவு கஷ்டம்னு. அதுவும் இந்த வெயில்ல போயிட்டு வரதுக்குள்ள மனசு காஞ்சி கருவி கருவாடால போயிடுவான்.
என்னங்க அண்ணா விளக்கிட்ட நாட்டு கோழி கேட்டிருக்குன்னு சொன்னீங்களே, இருக்காமா?
ஆ கேட்டேன் கேட்டேன். அவங்க வீட்டுல எல்லா கோழியும் ஆயத்துல வச்சிருக்கானா, அதனால கோழி எதுவும் கிடைக்கலாம், எல்லாம் அடக்காக்குற மாதிரி கிடக்கான். அதனால அவங்க தெரிஞ்ச வீட்டுல இருக்கான்னு பார்த்து நான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். ஒருவேளை கோழி கொண்டாந்தானே வாங்கி வச்சுக்க.
சரிங்க. அப்புறம் நல்லா நாட்டுக்கோழி முட்டையா பார்த்து ஒரு பத்து பதினஞ்சு முட்டை வாங்கிட்டு வாங்க. மாப்பிள்ளையும் வந்திருக்காரு, நம்ம மக வேற மாசமா கிடக்கா. நல்ல சத்தான பொருளை சாப்பிட்டா தானே உடம்புக்கும் நல்லா இருக்கும்.
சரிடி, இதெல்லாம் நீ சொல்லணுமா என்ன? அதெல்லாம் நானே கேட்டிருக்கேன். நிறைய இடத்துல நாட்டுக்கோழி முட்டையே கிடைக்க மாட்டேங்குது.
ஆண்டி, அங்கிள், என்னம்மா கையில பையோட வந்திருக்கீங்க? ஏதாவது சந்தைக்கு கிந்தைக்கு போகணுமா என்ன? சந்தைக்கா? சரியா போச்சு, நாங்க ஊருக்கு கிளம்புறோம். என்னது ஊருக்கு போறீங்களா? எம்மாடி என்னம்மா சொல்லாம கொள்ளாம திடீர்னு பைய எடுத்துக்கிட்டு வந்து புறப்பட்டு ஊருக்கு புறப்படுறேன்னு சொல்றீங்க? உங்களுக்கு ஏதாவது இந்த வீட்டுல வசதி வாய்ப்பு குறையா இருக்கோ?
ஏத்தே ஏன் ஏத்தே அப்படி பேசுறீங்க? அப்படின்னு ஒண்ணும் இல்ல. இங்க ஊருக்கு வந்து நாலு நாள் ஆயிப்போச்சுல, நாங்க எம்பிட்டு நாள் இங்கே இருக்க முடியும்னு சொல்லுங்க பாப்போம். இந்த நாலு நாள் போனதே தெரியல. நாங்களும் ஜாலியாக சந்தோஷமா ஊரை சுத்தி எல்லாத்தையும் சுத்தி பார்த்து சாமையா என்ஜாய் பண்ண பாத்துக்குங்க. அதுக்குன்னு நாங்க இங்கேயே இருக்க முடியுமா? எங்களுக்குன்னு குடும்பம் எல்லாம் இருக்குல்ல. நான் கல்யாணம் ஆகி புருஷன் மாமனார் மாமியார் எல்லாம் கிடக்காங்க. நான் என்ன மற்றவங்கள மாதிரி இந்த பச்சைக்கிளி மாதிரி ஒண்டியாவா கிடக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
எதா
எட்டி உண்மை அதுதானே. ஏத்தே எங்க மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு பாத்துங்க. அதனால தான் நான் எங்க ஆச்சி வீட்டுக்கே கிளம்பி வந்தேன். அங்க வந்ததுக்கு அப்புறம் ராணி அக்கா என் கூட வாடி ஊருக்குன்னு சொல்லிச்சு. உடனே நானும் வந்துட்டேன். ஆனா இங்க வந்ததுல நான் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டேன். நாலு நாள் எப்படி போச்சுனே தெரியல. என் மனசுக்கும் இப்ப நிம்மதியா இருக்கு. இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க முடியாதுல்ல. சின்னதா இருந்தாலும் நான் ஊருக்கு போகணும்ல. என் புருஷனும் அங்க தனியா கிடக்காரு. அதனால தான் ஏத்தி புறப்படலாம். பஸ் ஏதாச்சும் இங்க வருமா?
அதுக்கு இல்ல கண்ணே, திடீர்னு கிளம்பி ஒரு மாதிரியா கிடக்கி கறி மீன் எதுவும் உங்களுக்கு வாய்க்கு ருசி ஆக்கி போட முடியல. வந்த அன்னைக்கு களி ஆக்கி போட்டுட்டேன், அதான் மனசு உறுத்தலா கிடக்கு. ஐயோ ஆண்டி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நீங்க ஏன் அதை நினைச்சு கவலைப்படுறீங்க? கறியில கூட இல்லாத சக்தி களியில கிடக்கு. உண்மையை சொல்ல போனா களியில எங்களுக்கு ரொம்ப தான் பிடிக்கும்.
ஏம்மா இன்னும் ஒரு ரெண்டு நாள் போல இருந்துட்டு கிளம்பலாம்ல.
இல்லைங்க மாமா, ஊர்ல வர கடையெல்லாம் கிடக்கு, எல்லாத்தையும் அப்படி அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம். நிறைய வேலை கிடக்கு. போய் நாங்க ரெண்டு பேரும் தான் பார்க்கணும்.
ஆமாங்க அங்கிள், இன்னொரு நாளைக்கு வாரோம். எம்மாடி ராணி வாமா, இங்க பாரு, இவங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போறேனே பைய தூக்கிட்டு வந்து நிக்காங்க. ஏட்டி என்னங்க டீ திடு திப்புன்னு கிளம்புறேன்னு சொல்றீங்க?
ஏக்கா உனக்கே தெரியும்ல நான் எதுக்காக இங்க வந்தேன்னு. இன்னும் நான் எத்தனை நாளைக்கு இங்க இருக்க முடியும் சொல்லுங்க. வந்து நாலு நாள் ஆகி போச்சு. என் புருஷன் வேற சத்தம் போடுவாருக்கா, அதனாலதான் நான் புறப்படுறேன்னு சொன்னேன். ஊர்ல வேற கடையெல்லாம் கிடக்குல்ல, அந்த வேலையெல்லாம் போய் பார்க்கணும்ல. இங்கேயே கடந்தா அப்புறமாட்டிக்கு எங்க பொழப்ப யாரு பாக்குறது சொல்லுங்க பாப்பா.
அதுவும் சரியா. ஏம்மா இவங்க மட்டும் ஊருக்கு போறேன்னு சொல்லல, உங்க மாப்பிள்ளையும் ஊருக்கு போறேன்னு சொல்றாரு.
மாப்பிள்ளையா? ஏம்மா ஆள் ஆளுக்கு ஊருக்கு போறேன்னு சொன்னா எப்படிமா? ஒரேடியா எல்லாரும் கிளம்பிட்டீங்கன்னா அப்புறம் எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியா இருக்காதம்மா.
ஏக்கா நீங்க இருந்துட்டு வாங்கல.
ஏட்டி இவர் இல்லாம நான் மட்டும் எப்படி இருக்கிறது? அதெல்லாம் சரி வராது, நானும் கிளம்புறேம்மா. ஏட்டி எல்லாம் என்னட்டி எல்லாரும் கிளம்புறே கிளம்புறேனே சொல்லுதீங்க? இந்த கிளவுட கிளம்பி இங்க தனியா கிடக்குமே, அது உங்க கண்ணுக்கு தெரியலையா? கிளம்புறே கிளம்புறேன்னு சொல்லுதீங்களே ஊருக்கு. மாப்பிள என்ன மாப்பிள திருத்து போன ஊருக்கு கிளம்புறேன்னு எல்லாரும் சொல்லுதீங்க? இந்தா ஒரு ரெண்டு நாள் போல இருக்குல.
இல்ல அத்தை, நான் இங்கே இருந்தா நல்லா இருக்காது பாத்துக்கங்க. ஆல்ரெடி நான் நாலு நாள் லீவ் போட்டுட்டேன். இன்னும் நிறைய நாள் லீவ் போட முடியாது அத்தை. குழந்தைலாம் பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இன்னும் நிறைய லீவ் ஆயிடும்ல. ஊருக்கு போறதும் சரி. அதுக்கு இல்ல மாப்பிள்ள, நீங்களே எப்படியோ ஒரு தரம் தான் வந்திருக்கீங்க, ஒரு ஒரு வாரமாச்சும் இருந்துட்டு போலாம்ல.
எப்பா நீங்க வேற, இவருக்கு பணம் தான் முக்கியம். பாசம், குடும்பம், அக்கறை, நேசம் இது எதுவுமே இவருக்கு தெரியாது.
ஏட்டி, எனக்கு பணம் தான் முக்கியமா?
ஆமா பின்ன, வயசானவங்க இவ்வளவு கெஞ்சி கேக்குறாங்கல்ல, சரி நான் ஒரு ரெண்டு நாள் இருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்றீங்களா? பொறப்புறேன் பொறப்புறேன் இப்படியே சொல்றீங்க.
ஏன்டி சொல்ல மாட்டேன்? மாச சம்பளம் முழுசா வரலனா ஏன் குறைஞ்சிச்சு ஏன் குறைஞ்சிச்சுன்னு கோவமா மூணு நாளைக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருப்பல்ல. இத்தனை நாள் லீவ் போட்டா எப்படி சம்பளம் முழுசா வரும்? குறைவா தான் வரும்.
குறவா வருதோ நிறைவா வருதோ, இப்ப நீங்க இங்க இருக்க முடியுமா முடியாதா?
முடியாதுடி, எனக்கு வேலை தான் முக்கியம். நீ தான் சொன்னல பணம் தான் முக்கியம்னு. பணம் முக்கியம்னா உங்க அப்பா அம்மாவை பாக்கிறதுக்காண்டி உன்னை கூட்டிகிட்டு இந்த பக்கம் வந்து கூட மாட்டேன். இந்த பக்கமே தலை வச்சு கூட படுத்துருக்க மாட்டேன். ஆனா வந்த பத்தியா என்னதான் சொல்லணும்.
எப்பா தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க. இனிமேட்டு நாங்க இந்த பக்கம் கூட வரமாட்டோம், நான் ஊருக்கு போறோம். ஏட்டி போறோம் போறோம்னு சொல்லாதடி, போயிட்டு வரேன்னு சொல்லணும். இப்படி எல்லாம் பேசாதே சரியா? முகத்துல புள்ளைய வச்சுக்கிட்டு போறோம் போறேன்னு சொல்ற. வாய் மேலே அடி அவளே.
அத்தை, ஊருக்கு நான் தான் போறேன்னு சொன்னேன். மத்தபடி ராணியில நான் கூட்டிட்டு போகணும்னு நினைக்கல. அவளுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இங்கேயே இருக்கட்டும். எப்ப அவளுக்கு வரணும்னு தோணுச்சு அப்ப நீங்க கூட்டிட்டு வந்து விடுங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனா இப்ப நான் ரொம்ப நாளைக்கு லீவ் போட்டு இங்க இருக்க முடியாது அத்தை. நீங்கள் அது நான் சொல்றதை புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்க மாப்பிள்ள, நீங்க சொல்றது வாசங்க. வளகாப்புக்கு வேற நீங்க லீவ் போட்டுட்டீங்க. இன்னும் குழந்தைலாம் பிறந்தா வரணும் போகணும், எக்கச்சக்க லீவ் வரும். சரி, நீங்க வேலையை பாருங்க. ராணி இங்கே இருக்கட்டும், ஒரு நாலு நாள் கழிச்சு வேணா அவங்க அம்மா கூட அமுச்சு விடுது.
வேண்டாப்பா, இவர் இல்லாம நான் மட்டும் எப்படி இங்க இருக்கிறது? அதெல்லாம் சரி வராது. அவருக்கு அவங்க அம்மாவும் வீடு பணம் இதெல்லாம் முக்கியம். அதனால அவர் போய் அந்த வேலையை பார்க்கட்டும், நான் போய் அங்க இருக்கிற வீட்டு வேலையை பார்க்கறேன்.
ராணி அக்கோ, ஏன் இப்படி கோபப்படுத? அண்ணன் சொல்றது வாஸ்தவம் தானே. இந்தா உனக்கு அவங்க அம்மா கூட இருக்கணும்னா ஒரு நாலு நாள் இருந்துட்டு வாயேன். அவர் தான் வேண்டாம்னா சொல்றாரு, அது விட்டுட்டு பிடிவாதமா வர வர வரேன்னு சொல்லுத.
ஆமாக்கா, நாங்க வேற ஊருக்கு தனியா போனோமே யோசனை பண்ணிட்டு இருந்தோம். நல்ல வேளை அண்ணனும் வரேன்னு சொல்லிச்சு. அவர் கூடவே நாங்களும் ஊருக்கு போயிடுறோம். நீங்க இங்கே இருந்துட்டு உங்க அம்மா கூட அப்புறமாட்டி வாங்க. வேண்டாமா வேண்டாம், இந்த வம்பே வேண்டாம். அதுக்கப்புறமாட்டிக்கு பொண்டாட்டி அங்கேயே விட்டுட்டு வந்துட்டா இங்க வந்து யார் வேலை செய்யறது, குழம்பாக்குறது, சோறாக்குறதுன்னு என் மாமியார் வேற சத்தம் போடுவாங்க. நானும் இங்க இருந்து கிளம்புறேன். பூமாரி பூமாரி, ஏட்டி என்னட்டி இப்படி பிடிவாதம் பிடிக்க? மாப்பிள்ளை தம்பியும் சொல்லுதாருல, அப்புறம் என்ன உனக்கு வந்துச்சா? இங்கே இருன்னு சொல்லுவோம்ல.
ராணி, இந்த பாரு, நீயே தேவையில்லாம ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்காத. என்னை கோவப்படுத்தி பார்க்காத, தெரிஞ்சுக்க. பூமாரிக்கு தான் பள்ளிக்கூடம் லீவ் இல்ல, அவ வேணா இங்கே இருக்கட்டும். நீ வரதா இருந்தா வா. சும்மா கட்டியோ மூஞ்சில அடிச்ச மாதிரி எதுக்கு பேசிட்டே கிடக்க? அங்க வந்து இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும்னு சும்மா ஒப்பாரி வைக்கிறியே. பேசாம அதுக்கு இங்கே இரு, உங்க அம்மா கூடவே. நானே வேண்டாம்னு சொல்றேன். எங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன், அவங்க எதுவும் பேச மாட்டாங்க. நீ இங்கே இருந்துட்டு வா, புரிஞ்சுதா? ராணியம்மா, நீ ஆச்சும் இருமா. மாப்பிள்ளை வேணா போயிட்டு அப்புறம் மாட்டி கூட வருவார்ல. உனக்கும் உடம்பு முடியாம கிடக்கு, ரெஸ்ட் எடுக்கணும்ல, அதனால தானே சொல்றோம்.
மாமா அதெல்லாம் அக்கா இருப்பாங்க, நீங்க அவங்கள நினைச்சு கவலைப்படாதீங்க. அண்ணன் மட்டும் ஊருக்கு கிளம்பட்டும், நாங்களும் அவரோட சேர்ந்து கிளம்புறோம்.
ம் சரிங்கம்மா, சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இன்னொரு நாள் கண்டிப்பா வரணும் சரிங்களா?
கண்டிப்பா வரும்.
கண்டிப்பா வருவோம். என்னம்மா எப்ப கூப்பிட்டா எப்ப வர பாரு. எட்டி எல்லாரும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஊருக்கா? ஐயோ, நான்லாம் ஊருக்கு வர மாட்டேன், நான் இங்கே தான் கிடப்பேன். நான் ஊருக்குலாம் வர மாட்டேன். பள்ளிக்கூடம் தொடக்கிற வரைக்கும் நான் ஆயா தாத்தா கூட இங்கே தான் கிடப்பேன். நான் ஊருக்கு வர மாட்டேன். தாத்தா, நான் ஊருக்குலாம் போல, உங்களோடவே இங்கே இருக்க தாத்தா. ப்ளீஸ் என்னை ஊருக்குலாம் அனுப்பாதீங்க. அப்பா அம்மா போறதா இருந்தா அவிகள் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க, நான் உங்களோடவே இருக்க ப்ளீஸ் தாத்தா.
சரி மகனே, நீ ஊருக்குள்ள போக வேண்டாம், அழுவாத சரியா? தாத்தா பாட்டி கூட நீ இங்கே இருக்கலாம், அழுவாத கண்ணத்தோட.
பூமாரி கண்ணே, அப்பா மட்டும் தான் ஊருக்கு போறேன், அம்மாவும் நீயும் இங்கே தான் நடக்க போறீங்க.
ஐ ஜாலி ஜாலியா ஜிம்கானா. அப்ப நானும் அம்மாவும் இங்கே தான் இருக்க போறோமா? செம ஜாலியா நான் விளையாடுவேனே, ஜாலி ஜாலி.
இங்க வரே, சும்மா அங்கிட்டு வெயில்ல சுத்திட்டு கிடக்காத, நிறைய தண்ணி குடிக்கணும், சேட்டு பண்ணாம சமத்து புள்ளியா இருக்கணும் சரியா? அப்பா பத்திரமா ஊருக்கு போயிட்டு வரேன், நீ பார்த்து பத்திரமா இரு சரியா?
ஆ சரிப்பா.
ஏட்டி ராணி, இன்னும் கோவம் குறையிலையா? மூஞ்சி தயவு செஞ்சு அப்படி வைக்காத, நல்லா இல்ல.
ஆமா, யார் பார்க்க போறா? நல்லா இருந்தா நல்லா இல்லாட்டி உங்களுக்கு என்ன?
ஏட்டி கோவப்படாத டி, பிறக்க போற பிள்ளை எப்படி பிறக்குமோ தெரியல, உன்னைய மாதிரி மட்டும் தயவு செஞ்சு இருக்கக்கூடாது. எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டு சுடு சுடு மூஞ்சி காட்டிக்கிட்டே கிடக்க. இந்த மாதிரி வேலை வேலைக்கு மாத்திரை மருந்துலாம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. அங்கத்தே வேலை வேலைன்னு சேர்ந்து உடம்பு போட்டு அழுத்திட்டு கிடக்க. இங்கேயாச்சும் எந்த வேலையும் செய்யாம ரெஸ்ட் எடு. உனக்கு எப்ப வரணும்னு தோணுதோ நீ அப்ப வந்தா போதும். மத்தபடி எங்க அம்மாக்காக நீ ஒன்றும் அங்கே கிளம்பி வர வேண்டாம். அவங்கள நான் பாத்துக்கிறேன், அவங்க எதுவும் ஒன்றும் சொல்லவும் மாட்டாங்க, போதுமா?
ஆமா, என்னை பத்தி சொல்லலைன்னா உங்க அம்மாக்கு தூக்கமே வராது. எப்படி சொல்லாம இருப்பாங்க?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் டி. இந்த மாதிரி நேரத்துல நீ சந்தோஷமா இருக்கணும் பாத்துக்க. சும்மா அதே இதையும் மண்டக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு கடுப்பாயிட்டு கிடக்காத, கம்முன்னு இரு. நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். நான் ஊருக்கு போயிட்டு வரேன், பார்த்து உடம்பு பாத்துக்க.
ஆ
நான் ஊருக்கு போயிட்டு போன் பண்றேன் சரியா?
சரி சரி.
எப்பா இப்பயாவது சிரிச்சியே.
ஆமா, இப்ப பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போறது?
அதான் இருக்கவே இருக்கேன் மாமாவோட மாட்டு வண்டி, அதுல மறுபடியும் போகணும் பஸ் ஸ்டாண்டுக்கு.
என்னது மறுபடியும் மாட்டு வண்டியா? ஐயோ, நான் ஏற மாட்டேன்ப்பா, நான் ஏற மாட்டேன்.
எம்மாடிங்களா, கவலைப்படாதீங்க, இப்ப பஸ் வர நேரம் இல்லையா?
அப்பாடியோ, தப்புச்சுனப்பா சாமி, மறுபடியும் மாட்டு வண்டியில மாட்டிக்கிட்டோம்னு நினைச்சேன். பஸ் எல்லாம் வருதா இந்த ஊருக்கு? பரவாயில்லையே. ஏட்டி, அதெல்லாம் பஸ் இருக்கு, ஆனா நேர நேரத்துக்கு தான் இருக்கு, மத்த நேரத்துக்குலாம் இருக்காது, அவ்வளவுதான். சரி சரி, எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு ஒரு ஃபோன் போட்டு சொல்லுங்க.
ரைட்டு, என்ன கிளம்பலாமா?
ஆ போகலாமா? அத்தே மாமா போயிட்டு வரோம், ராணி போயிட்டு வரோம், உடம்பு பாத்துக்கணே.
ஆ சரிங்க.
இந்த பாரு பிள்ளைய பத்திரமா பாத்துக்க. நீ பாட்டுக்கு செவனேன்னு விளையாடிட்டு கிடக்காருன்னே அமைதியா விட்டுறாதே. அங்கிட்டும் இங்கிட்டுமா எங்கிட்டாச்சும் விளையாடிட்டு கிடப்பா. இந்த காலை வர கெட்டு போய் கிடக்கு, யாரையும் எங்கேயும் தனியா அனுப்பாத, யார் வீட்லயும் விடாத பிள்ளைய, புரிஞ்சிச்சா?
சரிங்க.
சரி வாங்க போலாம்.
அப்ப நாங்க எல்லாருக்கும் போயிட்டு வரோம். Tata, bye.
பாய். பாவம் பிள்ளைங்க ஊர்ல இருந்து வந்துச்சுங்க. களியும் கீரையும் கடைஞ்சு போட்டு நாலு நாளா ஓட்டியாச்சு. ஒரு கறி குழம்பாச்சும் எடுத்து ஆக்கி போடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளார ஊருக்கு கிளம்பி போயிடுச்சுங்களே.
எம்மா அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கம்மா. அங்கேயும் தான் கறி குழம்பு சாப்பிட்றோம், இங்கேயும் கறி குழம்பு சாப்பிட்றதுக்கு அவங்க இங்கே கிளம்பி வந்தாங்க. சந்தோஷமா நாலு நாள் இருந்துட்டு ஊரை சுற்றி போன பார்த்துட்டு போலாந்தே வந்துச்சிங்க. அதான் பார்த்துட்டு நல்லபடியாக போயிடுதுங்களே. அதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபீல்லாம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க.
எம்மாடி, அதுக்கு இன்னும் மாப்பிள்ளைக்கு கூட எதுவும் செஞ்சு போடலையேம்மா. அதை கொஞ்சம் மனசு கேட்க மாட்டேங்குது. ஒரு ரெண்டு நாள் போல இருந்துட்டு போயிருக்கலாம். இருந்தாலும் அவர்தான் வேலைன்றாலே போற மனுஷனை நாம என்ன புடிச்சு நிப்பாட்டவா முடியும்? அதனாலதான் சரி புறப்படுங்கன்னு சொல்லிட்டோம்.
தாத்தா பாட்டி எம்மா நான் விளையாட போறேன். எம்மா உங்க மருமகனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவர்லாம் அப்படிலாம் எதுவுமே நினைக்க மாட்டாரு. பழைய கஞ்சி ஊத்தினாலும் எதுவும் பேசாம குடிச்சிட்டு போவார் பாத்துக்க. அவர் எல்லார் மனசையும் புரிஞ்சு வச்சிருக்காரு. அவர் இங்க நாலு நாள் இருந்ததே மகா அதிசயம். ஏன்னா என் மாமியார் அவ்வளவு சீக்கிரத்துல அவரை தனியா எங்கேயும் விட மாட்டாங்க. அப்படி இருக்கையில நான் மாசமா இருக்கேன்னு அமுச்சு விட்டாங்க பாத்தியா, அதனால தான் அவர் இங்க வந்து இருந்தாரு. சரி ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருப்பாருன்னு தான் பார்த்தேன், பேசி பார்த்தேன். ஆனா அவரும் ஒத்துக்கல. அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி விடுங்க, குழந்தை பிறந்தா அதுக்கப்புறம் குழந்தைய பார்க்கறதுக்கு கண்டிப்பா அவர் இங்க வருவாரு. நீ சொல்றதும் சரிதான், சரி விடு.
சரி இங்க இருங்க, நான் போய் பஸ் வருதா அவங்க ஏத்தி விட்டுட்டு வரேன்.
ஆ எனக்கு சொல்ல வந்துட்டு பாருங்க. இந்தா அந்த பிள்ளைங்க கிட்ட கையில ஒரு நூறு இரநூறு காசு கொடுத்து விடுங்க. நான் வந்து பேச்சு வாக்குல அப்படியே மறந்து போயிட்டேன். ஊருக்கு போற பிள்ளைங்க ஏதாவது பண்டை கிண்ட வாங்கி சாப்பிட்டுட்டு போட்டோம்.
ஆ சரி டி.
எம்மாடி ராணி, நம்ம தோட்டத்துல வாழைப்பூ பூத்து கிடந்துச்சு, அதனால கடலைப்பருப்பு ஊற வச்சிருக்கேன். ராத்திரிக்கு உனக்கு வாழைப்பூ வடை சுட்டு தட்டுமா? ஆ சரிங்கம்மா. கொஞ்சம் அந்த வாழைப்பூலாம் சுத்தம் பண்ணி வைய. சரி வாங்க, சுத்தம் பண்ற சும்மா தான் இருக்கேன் நானும்.